கவர்மெண்டோட இலவச திட்டம்னா என்னங்க? ஏழை எளிய மக்களுக்கு அரசாங்கத்தால வழங்கப்படுற சேவை. அது பணமாவோ இல்ல பொருளாவோ கூட இருக்கலாம். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா கல்வி, மருத்துவம், உணவு, வீடு, வேலை வாய்ப்பு, பெண்களோட பாதுகாப்பு, விவசாயம்னு எல்லா துறையிலையும் மக்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய ஆட்சிக்கு வர எல்லா கட்சிகளும் செய்யறதுதான் இது. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியா முழுவதுமே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு ரெண்டு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுல ஒண்ணு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாங்க. இன்னொன்னு பெண்களுக்கு பஸ்ல இலவச பயணம். மகளிர் உரிமை தொகை திட்டத்துல இதுவரைக்கும் ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்கள் பயனடைஞ்சிருக்கு. இலவச பேருந்து பயணம் மூலமா மாசத்துக்கு எட்டு கோடி பெண்கள் பயணம் செய்யறாங்க. இதனால பெண்களோட பொருளாதார செலவு குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். முக்கியமா ஸ்கூல், காலேஜ், வேலைக்கு போற பெண்கள்லாம் ரொம்பவே இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கிறாங்க. அதெல்லாம் சரி, தமிழ்நாடு மக்களுக்கு இவ்வளவு நன்மைகள் போய் சேருதுன்னு கொஞ்சம் பெருமையா பேசலாம். ஆனா அந்த திட்டங்களை கேவலப்படுத்துற மாதிரியே திமுக காரங்களே பேசுறாங்க. இலவச திட்டம்னு கொண்டு வந்துட்டு மக்களை இப்படி கொச்சப்படுத்துறதுக்கு எதுக்குங்க அவங்க அந்த இலவச திட்டத்தை கொண்டு வரணும்? முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மக்களுக்கு போய் சேர எந்த திட்டங்களுமே இலவசம்னு இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க ஆட்சியில இருக்கும்போது விலையில்லா திட்டங்கள்னு ஓட்டு போட்ட மக்களோட கண்ணியத்தை காப்பாத்துனாங்க. ஆனா இந்த ஸ்டாலின் ஆட்சியில மக்களுக்காக புதுசா திட்டங்களை கொண்டு வரோம்னு சொல்லிட்டு போன ஆட்சியில இருந்த திட்டத்தை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டி ஆட்சியை காப்பாத்திட்டு வராரு ஸ்டாலின். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாத்துற அவரோட இந்த டிராமா இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இலவச திட்டங்கள்னு கொண்டு வந்துட்டு அது என்ன ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு யாரோட வரி பணத்துல அவங்க சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க? ஓசி பஸ்ன்னு நம்மள கேவலப்படுத்துறாங்க. நான் ஓட்டு போடுற உரிமை இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுங்க, நான் போடுற ஓட்டுலதான் என்னோட உரிமையை நான் எடுத்துக்கிறேன். இப்படி ஒவ்வொரு வாட்டியும் நம்மள ஓசி ஓசின்னு சொல்லி காட்டும் போது நான் ஏன் ஓசில போகணும் எனக்கு தயக்கமா இருக்குங்க. என்ன மாதிரிதான் மத்த பெண்களுக்கும் அது தயக்கமா தான் இருக்கும். இப்படி மக்கள்கிட்ட இருந்து ஓட்டை வாங்கிட்டு அவங்க வரி பணத்தை புடுங்கிட்டு அவங்களையே அசிங்கப்படுத்துறாங்க. அமைச்சர் துரைமுருகனோட மகன் சொன்னாரு, பல பலன்னு இருக்கீங்க, மேக்கப் போட்டுட்டு வந்தீங்களா, ஆயிரம் ரூபாய் வாங்கிருப்பீங்களே அப்படின்னு சொல்றாரு. அதுவும் தேர்தல் பிரச்சாரத்துல. நீங்க எல்லாம் இப்ப ஓசி பஸ்ல தானே போறீங்கன்னு அமைச்சரா இருக்கும் போது பொன்முடி மக்களை இலக்காரமா பேசுறாரு. சமூக நலனுக்காக கவர்மெண்ட் செய்யற திட்டங்களை கேவலப்படுத்த திமுக அமைச்சர்களுக்கும் வாரிசுகளுக்கும் எங்க இருந்துங்க இந்த அதிகாரமும் திமிரும் வருது? மக்கள் நம்ம கொடுக்கறது தானே அது எல்லாமே. அப்போ ஓசியில வாழ்றது யாரு? ஓசியில அவங்க பசங்களை படிக்க வைக்கிறாங்க, ஓசியில கார்ல போறாங்க. மக்கள் உங்களை பார்த்து ஓசின்னு சொன்னா அங்க இருக்க திமுக சார்களால ஏத்துக்க முடியுமா?